இந்த ஒரு கருப்பு உளுந்து பொடி இருந்தால் போதுங்க. காலையில் குழந்தைங்க பரபரப்பாக கிளம்பிக்கிட்டு இருக்க நேரத்தில் கஞ்சும் ஆற்றி கொடுக்கலாம், இல்லை மாதிரி லட்டும் பண்ணி கொடுக்கலாம். கருப்பு உளுந்த பொடி பண்ணுறதுக்கு 2 கப் கருப்பு உளுந்து எடுத்திருக்கேன். இதோட 1 டீஸ்பூன் வெள்ளை உளுந்து சேர்த்து வறுக்கும் போது பார்த்தீங்கன்னா நிறம் மாறி வரதை ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். முக்கால்வாசி வறுத்ததுக்கு அப்புறமா 4 ஏலக்காய் சேர்த்து நல்லா பொன்னிறமாக வறுத்து ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. இதில் 1/4 கப் அரிசி சேர்க்குறேன். புழுங்கல் அரிசி, சாப்பாட்டு அரிசி சேர்த்துருக்கேன். இந்த அளவு பொன்னிறமாக ஆனதுக்கப்புறமா அதை உளுந்தோட வச்சுக்கோங்க. இதோடவே 1/4 கப் பாதாம், முக்கால்வாசி வறுப்பட்டதுக்கப்புறமா 1/4 கப் முந்திரி பருப்பு சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. பாதாமும் முந்திரியும் ஆப்ஷனல் தாங்க. சேர்த்திங்கன்னா டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். ஆறுனதுக்கப்புறம் நல்லா நைஸாக அரைச்சி ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிங்கன்னா ரொம்ப நாளைக்கு நல்லா இருக்கும். அரை கப் உளுந்த மாவு எடுத்துருக்கிறேன். இதில் 1.5 கப் தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கரைச்சி எடுத்துட்டு அப்புறமா மீத தண்ணியை ஊற்றி கரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு பேனில் 2 கப் தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி சூடாகி வரும்போது கரைச்சி வச்சிருக்க மாவை சேர்த்து நல்லா கலந்துக்கிட்டே இருங்க. இது நல்லா வெந்து வந்ததுக்கப்புறமா இதுக்கு தேவையான அளவு கருப்பட்டி சேர்க்குறேன். கேஸ் ஆஃப் பண்ணுறதுக்கு முன்னாடி 1/4 கப் தேங்காய் துருவல் சேர்த்து ரெடி பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப அருமையான டேஸ்டியான உளுந்தங்கஞ்சி தயாராகிருச்சு. இதே மாவில் பார்த்தீங்கன்னா உளுந்து உருண்டை பண்ணாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு மிக்ஸி ஜாரில் அரை கப் மாவு எடுத்துருக்கிறேன். 1/4 கப் தட்டின கருப்பட்டி சேர்த்து மிக்சியில் பொடி பண்ணி எடுத்ததுக்கப்புறமா சூடாக இருக்க நெய் சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக உருண்டை பிடிச்சி எடுத்துக்கோங்க. நெய் மொத்தமாக சேர்க்க வேண்டாம், கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து உருண்டை பிடிச்சி எடுத்திங்கன்னா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸ்கூலுக்கு ஸ்நாக்ஸாக கொடுத்து விடவும் நல்லாயிருக்கும். அதே நேரத்தில் ஸ்கூல் விட்டு வந்தோடனே
சாப்பிட கொடுக்கறதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். நெய்க்கு பதிலாக சுட வச்ச நல்லெண்ணெய் சேர்த்தும் பிடிக்கலாம்.
வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.